அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு முழுமையா நம்புங்க. பொதுவாகவே இந்த கும்பம் ராசிக்காரர்கள் மாறி மாறி உழைச்சாலும் யாருக்காகவும் எதையும் செய்தாலும் உரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்காத ஒரு ராசியாவே இவங்க இருக்காங்க. மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லைன்னு பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டக்கட்டுப்பட்டு தனக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிக்காட்டாம மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட வெளிப்படுத்தாம பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை எப்படியாவது காக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி காணல் நீராக மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு இருந்த திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கேற்ற அந்த சரியான வாழ்க்கை துணையோட கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த மழலை செல்வம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து முறையாக உங்க கைக்கே வந்து சேரப்போகுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் கும்பம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால உண்டாக போற நற்பலன்களை பத்தி தாங்க விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த மாற்றங்களை எப்படி நமக்கு சாதகமா மாத்திக்கிறது, அதற்கான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் ரொம்ப தெளிவா சொல்ல போறேன். கும்பம் ராசி மட்டும் இல்லாம அனைத்து ராசிக்காரர்களும் இந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த பொன்னான வாய்ப்பை தவற விடாம இருக்க மறக்காம மற்றவர்களுக்கும் பகிருங்க.
கும்பம் ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஆனா இவங்க பெரும்பாலும் மற்றவங்களால குறை சொல்லப்படுறாங்க. இவங்க ரொம்பவே சுயநலம் இல்லாதவங்க, தங்களை பத்தி தாங்களே தம்பட்டம் அடித்து கொள்ளாதவங்க. நம்ம கிருஷ்ண பரமாத்மா கூட இந்த கும்பம் ராசியில தான் அவதரித்திருக்கலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல கூறப்படுதுங்க. கும்பம் ராசிக்காரங்க மனதளவில் நிறைய காயங்களை சுமந்து கொண்டு பல தோல்விகளையும் கூடவே மரணத்தையும் கூட நேரில் பார்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ 4 கிரகங்களின் மிக முக்கியமான நல்ல மாற்றத்தால் கும்பம் ராசிக்கு பெரிய அளவில் நன்மை ஏற்பட போகுது. பொதுவாக கும்பம் ராசிக்காரங்க தனிமையில் இருக்க விரும்புவாங்க. நீங்கள் எதையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பேசணும். ஏன்னா மற்றவர்கள் உங்களை தூண்டி விட்டு வேணும்னே பேச வைக்க முயற்சிப்பாங்க. குடும்பத்தில் உள்ளவர்களே சில நேரத்தில் உங்களுக்கு எதிரியா மாறலாம். ஜாக்கிரதையா இருங்க. பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல பெரிய லாபம் ஏற்படும். உங்களுடைய மனதைரியம் முன்னை விட இப்போ பல மடங்கு அதிகரிக்கும். புதன், சுக்கிரன், ராகு மற்றும் சனி போன்ற வலிமையான கிரகங்கள் கும்பம் ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. காரியத்தடைகள் எல்லாமே நீங்கும். கும்பம் ராசிக்காரங்க முக்கியமா சமுத்திர ஸ்நானம் செய்யணுங்க. அதாவது கடலில் அல்லது புண்ணிய ஆற்றில் நீராடுவது ரொம்பவே நல்லது. அது முடியாதவங்க வீட்டிலேயே குளிக்கும்போது கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற புனித நதிகளின் பெயர்களை சொல்லி மனதார நினச்சிக்கிட்டு குளிக்கலாம். முடிஞ்சா மலை பிரதேசங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அமைதியான சூழல்ல தனிமையில் சிறிது காலம் தங்கி இருக்கணும். இதை மூலமாக உங்கள் மனதையும் உடம்பையும் ஒருநிலைப்படுத்தணுங்க. ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் அபிஷேகம் செய்து குங்குமத்தில் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை செய்யணுங்க. இந்த எளிய பரிகாரங்களை நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிறதன் மூலமாக கும்பம் ராசிக்காரர்களுக்குள்ள ஒரு பெரிய தைரியம் பிறக்கும். துர்க்கை அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய நெடுநாள் ஆசைகளும் எண்ணங்களும் ஒவ்வொன்றா நிறைவேறும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் இனி உங்களை தேடி தானாவே வருவாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணத் தடை நீங்கி அழகான வாழ்க்கை அமையப்போகுது. எனக்கு திருமணமாகி 4-5 வருஷம் ஆச்சுங்கம்மா. இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் கிடையாது. எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா?
அப்படின்னு கண்ணீர் சிந்தி வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களே, மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அற்புதமான காலகட்டத்தில் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. படித்து முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு நல்ல வேலை அமைய போகுது. நீங்கள் தனியார் துறையில் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, அல்லது அரசு துறையில் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றாற் போல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் எல்லாம் தேடி வரும். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து விதமான மனக்கசப்புகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுது. குடும்பத்தில் நிம்மதியும் அமைதியும் ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பணங்காசுக்காக 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக செல்வாக்கில் உயர்ந்த ஒரு வாழ்க்கையாக வாழப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கை உண்மையிலேயே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. நம்ம ராசி மண்டலத்தில் 11வதா இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளோட கும்பம் ராசி. நம்மளுடைய கும்பம் ராசியுடைய அதிபதி கர்மகாரகனான சனி பகவான். அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட இந்த கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு மற்றும் மேஷம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான நட்பு ராசிகளா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க இயல்பிலேயே ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சாலேயே அனைவரையும் கவரக்கூடிய ஒரு அபாரமான ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. ரொம்ப உண்மையானவங்களா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பாவோ அல்லது நேர்மைக்கு புறம்பாவோ எந்த காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் முன்னாடி நின்று உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் உண்மையிலேயே மிக அருமையாக இருக்க போதுங்க. உங்களோட ஆசைகள் மற்றும் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது.
உங்களோட மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு அதிகரிக்க போகுது. ஒரு பெரிய தன்னம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இதெல்லாம் உன்னால் செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்கள் ரொம்ப அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி கொடி நாட்ட போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில் உற்றார் உறவினர்களிடையே ஒருமித்த ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகி போக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே உற்சாகமா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். ரொம்ப நாளா தடைப்பட்டு இருந்த வேலைகள் இப்போ வேகமா நடக்க போகுதுங்க.
பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரப்போகுதுங்க. தேவையற்ற உடல் சோர்வு குறையும். உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரப்போகுதுங்க. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். புதிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்கும். ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் முன்னை விட ரொம்பவே அதிகரிக்கப் போகுது. உங்க மனசுல இருந்த தேவையற்ற பயம் குறையும். தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. பழைய சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சுபகாரியங்கள் உங்க வீட்டில் அடுக்கடுக்காக நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான நன்மைகளை தரக்கூடியதாக அமையப்போகுது. வீண் விரயச் செலவுகள் எல்லாமே குறையப்போகுது. தெளிவான மனநிலை இருக்கிறதுனால நல்ல முடிவுகளை உங்களால் எடுக்க முடியுங்க. மன அமைதி கிடைக்கும். உறவுகளில் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்கக்கூடிய அந்த புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய நீண்ட கால பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களை தேடி வரும். எதிர்காலத்தை பற்றிய ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ள அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறப் போகுது.
உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகுதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக பிரச்சனைகள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கை ஒரு தெளிவான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்க மனக்குழப்பம் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க ரொம்ப நிம்மதியா தூங்க போறீங்க. சொல்லப்போனா கடந்த ஒரு 2 வருடங்களாவே உங்க மனக்குழப்பத்தினால உங்களால நிம்மதியா ஒருவேளை தூங்கக்கூட முடிஞ்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ரொம்பவே நிம்மதியா இருக்க போறீங்க.
உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு பொன்னான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசம் வந்துருச்சுங்க. இனி உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம வெறும் கனவு மட்டும் கண்டா பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி அயராத உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குது.
உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகுதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக பிரச்சனைகள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கை ஒரு தெளிவான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்க மனக்குழப்பம் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க ரொம்ப நிம்மதியா தூங்க போறீங்க. சொல்லப்போனா கடந்த ஒரு 2 வருடங்களாவே உங்க மனக்குழப்பத்தினால உங்களால நிம்மதியா ஒருவேளை தூங்கக்கூட முடிஞ்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ரொம்பவே நிம்மதியா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு பொன்னான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசம் வந்துருச்சுங்க. இனி உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம வெறும் கனவு மட்டும் கண்டா பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி அயராத உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குது.